ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒருவர் அன்போடு வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலையில நல்ல சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாயிருப்பீர்களாக. யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தினுடைய 9ஆம் 10ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உள்ளே பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்தில் வந்தார்? நாம் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைய, ரட்சிப்பை கண்டடைய. இயேசுநாதர் தம்முடைய சீஷர்களோடு சொல்லுகிறார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அதற்கு முன்னதாக சொன்னார், எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாயிருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. ஆனால் நானோ வாசலாய், என் வழியாய் ஒருவன் உள் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். எனக்குள்ளே வந்துவிட்டால் அவனுக்கு உள்ளேயும் மேய்ச்சல் இருக்கிறது, வெளியேயும் மேய்ச்சல் இருக்கிறது. சபைக்குள்ளும் ஆசீர்வதிப்பீர்கள், சபைக்கு வெளியிலேயும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வீட்டுக்குள்ளேயும் ஆசீர்வதிப்பீர்கள், வீட்டுக்கு வெளியேயும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். போக்கிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வரத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எப்பொழுது? வாசல் வழியாய் உள்ளே வரும்பொழுது. அந்த வாசல் யார்? ஆண்டவராய் கர்த்தர் சொன்னார், நானே வாசல். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இந்த 10ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், நானே வாசல். அந்த வாசலா இருக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அடுத்து சொல்கிறது என்னவென்று கேட்டால், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். ஒரு திருடன் வீட்டுக்கு வருகிறது எதுக்காக வருகிறான்? நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கா, வணக்கம் சொல்லவா, பேசவா? இல்லை. அவனுடைய நோக்கமெல்லாம் திருட. அவனுக்கு விரும்புதான பொருள் கிடைக்கலன்னா அழிக்க, அதற்கு எதிர்த்து நின்றால் கொல்லவும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேற ஒன்றுக்கு வரான். நம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை, நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மைகளை அழிக்க, கொல்ல, திருட, இதுக்காக தான் பிசாசு வருகிறான். ஆனால் ஆண்டவராய் கர்த்தர் சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும்படியாயும் வந்தேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாகவே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அவர் வந்ததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நமக்கு ஒரு வெளிச்சத்தை காட்ட. 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வரவழைத்தவர். ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு நம்ம வரவழைத்திருக்கிறார். இதற்காக தான் அவர் இந்த உலகத்துல வந்தார், பிசாசின் கிரியை அழிக்கும்படியாக, வெளிச்சத்திற்குள்ளே வரும்படியாக. வசனத்துல சொல்லியிருக்கு, அவருடைய வெளிச்சத்தில் நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். அவர் ஒளியில நடக்கிறது போல நாமும் ஒளியில நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாயிருப்போம். இப்ப இது எல்லாத்தையும் மொத்தத்துல வைத்து தான் அவர் சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டா, திருடன் திருட வருகிறான், கொல்ல வருகிறான், அழிக்க வருகிறான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூரணப்படும்படியாய் வந்தேன். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திருடனுடைய கரங்களில் அகப்பட்டவர்களாய் நாங்கள் இராதபடி வாசலாய் இருக்கிற உம்மிடத்துல அடைக்கலம் புகுந்தவர்களாய் இந்த வாசல் வழியாய் சென்று உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைய, glory to God, நித்திய ஜீவனை உம்மிடத்திலிருந்து சுதந்திரித்துக் கொள்ள, அந்த ஜீவன் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எனக்கு உங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இந்த உலகத்தில் வந்ததை சந்தோஷமாய் நன்றி பூர்வமாய் நினைக்க, உமக்கு தோத்திரம் சொல்ல, நீர் நடந்த வழிகளை நாங்களும் நடக்க கிருபை தாரும். உலகமெல்லாம் கொண்டாடும் பொழுது இயேசு பிறந்தார் என்கிறதான சந்தோஷத்தை நாங்கள் முழுமையாய் அனுபவிக்க இந்த நாட்களில் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படும்படியாகவும் வந்தேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்கிறார்.
இன்று காலை சபையில் 10 மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
God bless you abundantly today, again and again and again. Amen.